ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நாம இன்னைக்கு TAMIL TRADERS ZONE சேனலில் ஷேர் மார்க்கெட்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நாம் ஒரு வீடியோ பார்த்தோம், நம்மளோட சேவிங்ஸ் வந்து எப்படி இருக்கணும், ஸோ நாளைக்கு வளர்ந்துட்டு இருக்கிற பொருளாதார மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட சேமிப்பு முறையை நம்ம எப்படி மாற்றி அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ஸோ அந்த வீடியோவை பார்க்காதவங்க கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போறது அந்த சிறந்த சேமிப்பு முறை share market. ஸோ நம்ம எல்லா சேமிப்பு முறையை விட ஷேர்ஸ்ல நாம டைரக்டா வாங்கணும் அப்படின்னா நம்மளோட வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, நம்மளோட எக்கனாமிக் எந்த அளவுக்கு ஹை லோ போகுது, அப் ட்ரெண்டுக்கு போகுதோ அந்த லெவலுக்கு நம்ம வாங்கி வச்சிருக்கிற நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டான ஷேர்ஸும் ஹை லெவல்ல போகும். ஸோ பொருளாதாரம் எக்கனாமி ஏற ஏற நம்மளோட ஷேர்ஸும் ஏறும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நாளைக்கு வரப்போகிற எக்கனாமி பெரிய ஒரு ஃபால் இல்லை ஒரு பெரிய எக்கனாமி கிரே பெரிய லெவல்ல எக்கனாமி நமக்கு வ வளர்ச்சி அடையிறதுல நம்மளால மேனேஜ் பண்ண முடியும். நம்மளோட செலவுகளை, நம்மளோட குழந்தைங்களோட படிப்பை, இல்லை நம்மளுடைய அன்றாட மருத்துவ செலவு எதா இருந்தாலும் சரி, ஒரு திருமண செலவு, முக்கியமா வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நாளைக்கு வரப்போற பொருளாதார மாற்றத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம லைஃப்ல மாறிக்கிறதுக்கு நமக்கு ஒரு சேமிப்பு முறை மிக மிக அவசியம். அந்த சேமிப்பு முறை பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு இருக்கிற ஷேர்ஸ்ல நாம நம்மளுடைய சேமிப்புல ஒரு பங்கை நாம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளால நம்மளோட வளர்ந்து கொண்டிருக்கிற எக்கனாமிக்கை நம்மளால ரீச் பண்ண முடியும். ஸோ நாளைக்கு எந்த விதமான இஷ்யூமே இல்லாம படிப்பு செலவு, கல்யாண செலவு, ஸோ இந்த மாதிரி நமக்கு அன்னைக்கு தேவைப்படுற செலவுகளுக்கு அன்னைக்கு க்ரோ ஆயிருக்கிற ஃபண்டை எடுத்து எந்த விதமான இஷ்யூமே இல்லாம நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஷேர்ஸ்னா என்ன, அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். What is share market? So shares அப்படிங்கிறது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபா, நான் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்கேன். ஸோ ப்ரைவேட் கம்பெனி தான், என்னோட பேர்ல தான் இருக்கு. நான் மட்டும்தான் அந்த கம்பெனியோட முதலாளி. அந்த கம்பெனியை வந்து நான் நல்லா வளர்த்துட்டேன். ஸோ வளர்த்துட்டே எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பணம் இருந்தது அப்படின்னா அந்த கம்பெனியை இன்னும் பன்மடங்கா என்னால் வளர்க்க முடியும். ஸோ நான் பேங்க்ல லோன் கேட்டு போய் அந்த பேங்க்குக்கு நான் இன்ட்ரெஸ்ட் பே பண்றதுக்கு பதிலாக நான் டைரக்டா என்னோட கம்பெனியை பப்ளிக் லிமிடெட் கம்பெனியா மாத்தி நான் பப்ளிக் கிட்ட என் கம்பெனியை பத்தி சொல்றேன். ஸோ என்னோட கம்பெனி நான் இத்தனை வருஷம் நடத்தினேன், இவ்வளோ லாபம் சம்பாரிச்சிருக்கேன், இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி இவ்வளோ லாபம் சம்பாரிச்சிருக்கிறேன்னா உங்களை மாதிரி பப்ளிக்கும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் இந்த கம்பெனியை நான் நல்லா நடத்த முடியும். அதுல இருந்து வர லாபத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணத்துக்கு ஏத்த லாபத்தை உங்களுக்கு தர முடியும் அப்படின்னு நான் பப்ளிக் கிட்ட சொல்றேன். ஸோ என்னால டைரக்டா பப்ளிக் கிட்ட போய் பேச முடியாது. அதனாலதான் நான் ஐபிஓ, ஸோ ஐபிஓ மூலியமா உங்களுக்கு நான் வந்து இந்த விஷயத்த சொல்றேன். ஸோ இந்த விஷயம் உங்களை ஐபிஓ மூலியமா ரீச் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஐபிஓல என் கம்பெனி பத்தின டீட்டெயில்ஸ், டேர்ம்ஸ், கண்டிஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் நம்ம கிளியரா படிச்சுக்கிட்டோ இல்ல அந்த ஐபிஓவை எந்த எந்த ஒரு கம் பங் கம் மெம்பர்ஷிப்ஸ் மெம்பர் மூலியமா நம்ம வாங்குறோமோ அவங்க கிட்ட டீட்டா கேட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்கள்ட்ட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கம்பெனி எப்ப தொடங்குனது, எப்ப அந்த கம்பெனியோட வளர்ச்சி என்ன, ஸோ அந்த கம்பெனியில நம்ம இன்வெஸ்ட் பண்றதுனால நமக்கு என்ன லாபம், சேம் டைம் அந்த கம்பெனியில நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு சப்போஸ் நெகட்டிவ் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கம்பெனில நாம இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ நம்மளோட பணத்தை நாம இன்வ ஐபிஓ மூலியமா அந்த கம் பப்ளிக் லிமிடெட் கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த கம்பெனி ஒரு குறிப்பிட்ட தேதிக்கு அப்புறமா stocks Trading ல வந்து ட்ரேட் ஆகும். அப்ப அந்த ஸ்டாக், இப்ப நம்ம ஒரு ஸ்டாக் வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா Trading ல மேல எழு அறுபது ரூபாய், எழுபது ரூபாய், எழுபத்தொரு ரூபாய், எழுபத்தி ரெண்டு ரூபான்னு போக போக நாம இன்வெஸ்ட் பண்ண டோட்டல் மணியும் அப்பல போய்கிட்டே இருக்கும். சப்போஸ் ஏதாவது ஒரு நியூஸ், நெகட்டிவ் விஷயம், மார்க்கெட் கீழே இறங்குது, அந்த ஸ்டாக்கு கீழே இறங்குது அப்படின்னா நாம அந்த ஸ்டாக்கை செல் பண்ணாம அப்படியே வச்சிருந்தோம்னா என்னைக்கு அந்த ஸ்டாக் ஏறுதோ அப்ப நம்ம சேஃபா செல் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். இது ஒரு சேஃபான செக்யூர்டான Trading தான். ஸோ இந்த ஸ்டாக் மார்க்கெட்டோட பேசிக் விஷயம் தான் இது. அடுத்த செக்ஷன்ல நாம ஷேர்ஸ்ல எப்படி Trading வரைக்கும் லிஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் செக்ஷன்ல நம்ம எப்படி ட்ரேட் பண்ணணும், எப்படி பை செல் பண்ணணும், அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும், எங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், ஸோ அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, இந்த மாதிரியான அடுத்த விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ சொன்ன இந்த stock market பத்தின பேசிக் விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்க தயவு செஞ்சு எனக்கு மெயில் பண்ணுங்க, கமெண்ட்ல என்டர் பண்ணுங்க, இல்லை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த நம்பர் தான் என்னோட கான்டாக்ட் நம்பர். நீங்க கால் பண்ணி உங்க டீட்டெயில்ஸை என்னோட பகிர்ந்துக்கோங்க. இதுல ஏதாவது உங்களோட கருத்துக்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு உங்க கருத்துக்களை என்னோட பகிர்ந்துக்கோங்க. நான் கண்டிப்பா அதை சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு இன்னும் அப்டேட்டடா நியூஸ் சொல்லுவேன். ஸோ நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தமிழ் ட்ரேடர் ஜோன் சேனல்ல வர எல்லா வீடியோஸையும் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனோட நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆன் டைம்ல எல்லா வீடியோவையும் நீங்க பார்க்கலாம். So thank you so much. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Saranya. Have a good day.